Hello viewers, welcome back to my channel கலைவாணி இல்லத்தில். நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது நவம்பர் 15ஆம் தேதிக்கு பிறகு எந்த ராசிக்காரர்கள் சனி பகவானின் பிடியில் சிக்கப் போகின்றார்கள் அப்படின்றத தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு தகவலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 2024 நவம்பர் 15 முதல் இந்த ராசிக்காரர்கள் சனி பகவான் பிடியில் சிக்கப் போகின்றார்கள். ஜோதிட சாஸ்திரத்தின்படி ஒருவரது கர்மத்திற்கு ஏற்ற பலன்களை அளிக்கக்கூடியவர் சனி பகவான். சனி பகவான் ஒருவர் ராசியில் 2.5 ஆண்டுகள் வரை இருப்பார் என்று சொல்லப்படுகின்றது. எல்லாம் கிரகங்களிலேயே சனி பகவான் மெதுவாக நகரக்கூடியவர். அந்த வகையில் மிகவும் மெதுவாக நகர்வதால் சனி பகவானின் தாக்கம் ஒருவரது வாழ்க்கையில் சற்று அதிகமாகத்தான் இருக்கும் என்று சொல்லப்படுகின்றது. தற்பொழுது சனி பகவான் கும்பராசியில் பயணிக்கின்றார். அதுவும் வக்ர நிலையில் பயணித்து வருகிறார். இந்த நிலையில் நவம்பர் 15ஆம் தேதி வக்ர நிலை அடைந்து நேர்கதியில் பயணிக்க உள்ளார். சனி பகவான் வக்ர நிலையில் இருந்தால் இதுவரை சனியின் மோசமான தாக்கத்திலிருந்து சில ராசிக்காரர்கள் தப்பித்து வந்தார்கள். ஆனால் சனி வக்ர நிவர்த்தி அடைந்துள்ளதால் சனியின் பிடியில் சிக்கி உள்ளார்கள். இப்பொழுது சனி வக்ர நிவர்த்தி அடைவதால் நவம்பர் 15ஆம் தேதி முதல் எந்த ராசிக்காரர்கள் வாழ்வில் பல சவால்களை எதிர்கொள்ளப் போறார்கள், அந்த ராசி யார் என்பதை விரிவாக பார்க்கலாம். அந்த வகையில் முதலாவதாக நாம் பார்க்க இருப்பது சிம்ம ராசிக்காரர்கள். சிம்ம ராசியின் 7வது வீட்டில் சனி வக்ர நிவர்த்தி அடைந்துள்ளார். இதனால் அந்த ராசிக்காரர்கள் நவம்பர் 15 முதல் நிறைய சிரமங்களை சந்திக்க நேரிடும். உடன் பிறந்தோரிடையே கருத்து வேறுபாடுகளை சந்திக்க நேரிடும். இந்த சூழ்நிலையில் சற்று கோபத்தை குறைக்க வேண்டும். காதல் வாழ்க்கையில் சில பிரச்சனைகளால் பிரிவுகளை சந்திக்க நேரிடும். நிதி இழப்பு ஏற்படுவதற்கான வாய்ப்புள்ளது. கூட்டு தொழில் செய்பவர்கள் சில பிரச்சனைகளை சந்திக்க நேரிடலாம். இதனால் சில வேலைகளை மாற்ற முயற்சிக்கலாம். தொழில் ரீதியாக வேலை பளு அதிகரிக்கும். சிம்ம ராசிக்காரர்கள் சற்று கவனமாக இருக்க வேண்டும். இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். சிவபெருமானை வழிபாடு செய்யுங்கள். அடுத்ததாக நாம் பார்க்க இருப்பது விருச்சக ராசிக்காரர்கள். விருச்சக ராசியின் 4வது வீட்டில் சனி வக்ர நிவர்த்தி அடைந்துள்ளார். இதனால் அந்த ராசிக்காரர்கள் சற்று கவனமாக இருக்க வேண்டும். வேலை செய்யும் இடத்தில் சில பிரச்சனைகள் சந்திக்க நேரிடும். இதன் விளைவாக மிகுந்த மன அழுத்தத்திற்கு ஆளாவீர்கள். புதிய தொழிலை தொடங்க வேண்டும் என்ற விருப்பம் இருந்தால் அதை தவிர்ப்பது நல்லது. வியாபாரத்தில் நஷ்டத்தை சந்திக்க வாய்ப்புள்ளது.
தேவையற்ற செலவுகளால் அதிக சிரமத்திற்கு ஆளாவீர்கள். பணத்தை சேமிக்க முடியாமல் கஷ்டப்படுவீர்கள். குடும்ப உறுப்பினர்களிடையே கருத்து வேறுபாடு வரலாம். ஆரோக்கியத்தில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். முருகர் வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். விருச்சிக ராசிக்காரர்கள் முருகரை வழிபாடு செய்யுங்கள். இறுதியாக பார்க்க இருப்பது மகர ராசிக்காரர்கள். மகர ராசியின் இரண்டாவது வீட்டில் சனி வக்ர நிவர்த்தி அடைந்துள்ளார். இதனால் இந்த ராசிக்காரர்கள் சில பிரச்சனைகளை சந்திக்க நேரிடலாம். வீண் செலவுகள் அதிகரிக்க நேரிடும். தொழிலில் பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். மேலும் வியாபாரத்தில் இருந்து கடுமையான போட்டிகளை சந்திப்பீர்கள். தேவையற்ற செலவுகள், பண பிரச்சனைகள் சந்திக்க நேரிடும். காதல் வாழ்க்கை பிரச்சனை நிறைந்ததாக இருக்கும். சிறு சிறு பிரச்சனைகளை பெரிய பிரச்சனைகளுக்கு உண்டாக்கிவிடும். பண பற்றாக்குறை ஏற்படும். மகர ராசிக்காரர்கள் சனிக்கிழமை தோறும் சனி பகவானுக்கு எல் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். 2024 நவம்பர் 15ஆம் தேதி முதல் சனி பகவானின் பிடியில் சிக்கப் போகின்ற அந்த மூன்று ராசிக்காரர்களை பற்றி நம்ம விரிவாக பார்த்தோம். இவை அனைத்தும் பொது பலனே. உங்கள் சுய ஜாதகத்தை வைத்து தசா புத்திக்கு ஏற்ப கணிக்கும் பொழுது சில மாறுபாடுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. நான் படிச்சதை உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.